Hello, good morning. இன்றைக்கி நம்ம செய்ய போகிற இந்த ரெசிபிக்கு ஒரு டீஸ்பூனு துவரம்பருப்பு. இங்கே பாருங்கள், இந்த அளவு துவரம்பருப்பு. அதே மாதிரி ஒரு டீஸ்பூன் அளவு பச்சரிசி. இங்கே பாருங்கள், இந்த அளவு. இது ரெண்டையும் இப்போ நம்ம ஒன்றா ஊற வச்சுக்கலாம். இது ரெண்டும் ஊறட்டும், அதுக்கப்புறம் எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம். ஃப்ரெண்ட்ஸ், நம்ம ஊற வச்ச துவரம்பருப்பும் பச்சரிசியும் நல்லா ஊறிடுச்சு. இது நல்லா தண்ணி ஊற்றி தான் ஊற வச்சேன் கழுவிட்டு. அதனால் இதை அப்படியே நம்ம மிக்சி ஜாரில் சேர்த்துக்கலாம். இந்த அளவு தேங்காய் வச்சுருக்கிறேன். இப்போ இதையும் நம்ம மிக்சி ஜாரில் சேர்த்துக்கலாம். அடுத்தது 4 பச்சை மிளகாய் வச்சுருக்கேன், அதையும் நம்ம மிக்சி ஜாரில் சேர்த்துக்கலாம். அதுக்கப்புறம் ஒரு டீஸ்பூனு ஜீரகம் சேர்த்துக்கலாம். ஒரு 2 டீஸ்பூன் மாதிரி தனியா சேர்த்துக்கலாம். இப்போ இதில் ஒரு டேபிள் ஸ்பூன் அளவு உப்பு, கல் உப்பு சேர்த்துக்கலாம். இது எல்லாத்தையும் இப்போ நம்ம அரைச்சிட்டு வந்துடலாம். நம்ம வீட்டில் காய்ச்ச குட்டி பூசணிக்காயில் பாதி பூசணிக்காய் சாம்பார் வச்சுட்டு மீதி பூசணிக்காய் இருந்தது. இந்த சைஸில் தான் இருந்தது. இப்போ இதை வந்து இந்த ஷேப்பில் இந்த சைஸில் கட் பண்ணி வச்சுருக்கேன். இதை வாணலில் தண்ணி வச்சு வேக வச்சு எடுத்துக்கலாம். தயவுசெய்து இந்த வீடியோவை நீங்கள் ஸ்கிப் பண்ணாங்க, முழுசுமாக பாருங்கள். திட்டமாக தண்ணி வச்சு பூசணிக்காய் போட்டிருக்கேன். பூசணிக்காய் வந்து கலர் மாறும், அப்போ நம்ம ஆஃப் பண்ணிடலாம். அதுக்கு முன்னாடி நம்ம அரைக்க வேண்டிய பொருளை அரைச்சிட்டு வந்துடலாம். நான் வந்து தயிரை இந்த மாதிரி அடித்து வச்சுருக்கேன். வெண்ணெய்லாம் எடுக்கலை. வெண்ணெய் எடுத்துட்டோம்னா வந்து டேஸ்ட் இருக்காது. ஆமாம் ஃப்ரெண்ட்ஸ், நான் வந்து மோர் குழம்பு தான் என்னோடய ஸ்டைலில் வைக்க போகிறேன். உங்கள் எல்லாருக்குமே மோர் குழம்பு வைக்க தெரியும். ஆனால் நான் எப்படி வைக்கிறேன்னு மட்டும் பாருங்கள். தயவு செய்து ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இப்போ தயிரை வந்து அடித்து வச்சுருக்கேன். இப்போ இதில் வந்து நம்ம மஞ்சத்தூள் போட்டுக்கலாம். ஒரு டீஸ்பூனு மஞ்சத்தூள் போட்டுக்கலாம். அடுத்தது பெருங்காயத்தூள் போட்டுக்கலாம். அடுத்து நம்ம அரைச்சி வச்சுட்டோம், அரைச்சி எடுத்துகிட்டு வந்தோம்ல, தேங்காய், அரிசி, துவரம்பருப்பு, பச்சை மிளகாய், ஜீரகம், தனியா, இது எல்லாத்தையும் இதில் சேர்த்துடலாம். அடுத்தது ஒரு 6-7 பூண்டு வச்சுருக்கிறேன். இந்த அளவு இஞ்சி வச்சுருக்கேன். இந்த இஞ்சியும் பூண்டையும் தட்டி இந்த குழம்புல வந்து சேர்த்துடணும். இது ஏன்னு கேட்டால் சில பேர் மோர் குழம்புலாம் வச்சா சளி பிடிக்கும்னு சொல்லுவாங்க. அதனால தான் மோர் குழம்புலாம் உண்மையிலேயே சளி பிடிக்காது. நம்ம வந்து நைஸாக இதை அரைக்கக்கூடாது, நம்ம எடுத்து போட்டு சாப்பிட்ற மாதிரி தான் இருக்கும். இது எசன்ஸ் மட்டும் தான் குழம்புல இறங்கணும். நைஸாக அரைச்சா நமக்கு வந்து இஞ்சி பூண்டு டேஸ்ட் வந்துடும். இந்த மாதிரி தட்டிக்கலாம்.
இங்கே பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், இந்த மாதிரி தட்டி நம்ம இந்த தயிரில் சேர்த்துக்கலாம். அதே மாதிரி பூண்டையும் தட்டிக்கலாம். பூண்டு வந்து எடுத்து சாப்பிட்ற மாதிரி இருக்கும், அந்த மாதிரி தட்டிக்கோங்க லேசாக. இப்போ இதையும் வந்து நம்ம தயிரில் சேர்த்துக்கலாம். இப்போ மிக்சி ஜார்லாம் கழுவி நம்ம திட்டமாக தண்ணி சேர்த்துக்கலாம். இது எல்லாத்தையும் மிக்ஸ் பண்ணி வச்சுக்கலாம். பூசணிக்காய் வெந்து கலர் மாறிடுச்சு. இப்போ அதை நம்ம எடுத்து தனியாக வச்சுக்கலாம். பூசணிக்காய் எடுத்துகிட்டு வானல் போட்டு வானல் சூடாகிடுச்சு. இப்போ அதில் வந்து எண்ணெய் ஊற்றிக்கலாம் நம்ம. இப்போ நம்ம குழம்பு தாளிச்சிடலாம். எண்ணெய் காஞ்சிடுச்சு, கடுகு போட்டுக்கலாம். கடுகு பொரிஞ்சிடுச்சு. இந்த மாதிரி ஒரு 4 வரமிளகா கிள்ளி வச்சுருக்கேன், அதை போட்டுக்கலாம். அடுத்தது ஒரு எனக்கு கருவேப்பிலையை போட்டுக்கலாம். இப்போ நம்ம மசாலாலாம் சேர்த்து கலந்து வச்சுருக்கிற மோர் குழம்ப இதில் சேர்த்துக்கலாம். இந்த மாதிரி நீங்கள் ஒரு தடவை மோர் குழம்பு வச்சு பாருங்கள், இந்த டேஸ்ட் உங்களுக்கு ரொம்ப பிடிச்சி போயிடும். அதுக்கப்புறம் அடிக்கடி அதே மாதிரி தான் செய்வீங்க. குழம்பு வந்து ஒரு 5 நிமிஷம் போல் கொதிக்கட்டும். நம்ம வேக வச்சு எடுத்து வச்சுருக்கிற பூசணிக்காயை அதில் சேர்த்துக்கலாம். மோர் குழம்பு மட்டும் நம்ம கொஞ்சம் பக்கத்துலேயே நின்று தான் பார்க்கணும், ஏன்னா டக்குன்னு பொங்கிடும். இதில் வந்து ஒரு 5 நிமிஷம் கொதித்தோடனே நம்ம பூசணிக்காய் சேர்த்து அப்புறம் ஒரு 5 நிமிஷம் கொதிக்கட்டும். சில பேர் சொல்லுவாங்க மோர் குழம்பு கொதிக்கவே கூடாது, அப்படியே எடுத்து ஊற்றி எடுத்துடணுன்னு. அப்படிலாம் இல்லை, நீங்கள் இந்த மாதிரி வச்சு பாருங்கள், ரொம்ப நல்லாயிருக்கும். பூசணிக்காய் இன்னும் கூட போடலாம். என்கிட்ட பெரிய பூசணிக்காயாக இருக்குது, அதை கட் பண்ணால் வீணாக போயிடும். அதனால் இந்த கொஞ்சமாக போட்டிருக்கேன். வேறு என்னென்ன காயெல்லாம் போட்டு மோர் குழம்பு வைக்கலான்னு நீங்கள் கேட்டிங்கன்னா நான் கமெண்ட்ஸில் சொல்கிறேன். மோர் குழம்பு நல்லா கொதித்து நுரைச்சிட்டு வருது பாருங்கள். இந்த ஸ்டேஜில் நம்ம வேக வச்சு வச்சுருக்கிற அந்த பூசணிக்காயில் சேர்த்துடலாம்.
எந்த அளவு வந்து குழம்பு வந்து திக்காக இருக்குது பாருங்கள். இன்னும் ஆறினோடனே இன்னும் திக்காக இருக்கும். இப்போ பூசணிக்காய் போட்டிருக்கோம்ல, அதில் அந்த உப்பு காரம்லாம் ஏறட்டும். ஒரு 5 நிமிஷம் போல் கொதிக்கட்டும். இங்கே பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், மோர் குழம்பு நல்லா கொதித்து நுரைச்சிட்டு வருது. இந்த ஸ்டேஜில் நம்ம ஆஃப் பண்ணிடலாம். நல்லா வாசனையாக இருக்குது. பெருங்காய வாசனையும் தூக்கலாக இருக்குது. இந்த மாதிரி நீங்கள் ஒரு தடவை வச்சு பார்த்துட்டு எப்படி இருந்ததுன்னு எனக்கு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். ப்ளீஸ் என் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடுற வீடியோ உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷன் வரும். இந்த குழம்பு வந்து சாதத்துக்கு நல்லாயிருக்கும். அதுக்கப்புறம் இட்லி தோசை கூட தொட்டுக்கிட்டால் ரொம்ப நல்லாயிருக்கும். எங்கள் வீட்டில் இட்லி தோசைக்கெலாம் தொட்டுப்பாங்க, ரொம்ப பிடிக்கும். எனக்கு வந்து 4 அக்கா, அதில் 3வது அக்கா வீட்டில் நான் கொஞ்ச நாள் இருந்தேன். அவங்ககிட்ட தான் நான் மோர் குழம்புலாம் வைக்க கற்றுக்கிட்டேன். அவங்க ரொம்ப சூப்பராக சமைப்பாங்க. எவ்வளோ பேருக்கு வேணுனாலும் அசால்ட்டாக சமைச்சிடுவாங்க. இப்போ அவங்க சன் வீட்டில் லண்டனில் இருக்கிறாங்க. இந்த நேரத்தில் அவங்கள நான் நினைவுபடுத்திக்கிறேன். அவங்கள்ட்ட தான் நான் முக்கால்வாசி சமையல் வந்து கற்றுக்கிட்டேன். பெரிய அக்கா, ரெண்டாவது அக்கா, மூணாவது அக்கா எல்லாருமே நல்லா சமைப்பாங்க. நாலாவது அக்கா வீட்டில் இருந்த வரைக்கும் சமைக்கலை. மேரேஜ் ஆகி போய் இப்போ நல்லா சமைக்கிறாங்க. அவங்களுக்கு தான் நம்பர் 1 மார்க் போடுறாங்க எல்லோரும் சமையலுக்கு. இது வந்து மூணாவது அக்கா கிட்ட கற்றுக்கிட்ட மோர் குழம்பு. இந்த மாதிரி நீங்கள் ஒரு தடவை வச்சு பார்த்துட்டு எப்படின்னு சொல்லுங்கள். Thank you, bye.